Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். வீடியோ ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி என்ன வீடியோ அப்படின்னா, எங்கள் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத மொமெண்ட்டெல்லாம் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். எங்களுடைய கல்யாண ஃபோட்டோஸ், நிச்சயதார்த்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நேரடியாக வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்கே பக்கத்தில் கோயில் திருவிழாவா, அதனால அதிகமாக வந்து ஃபோட்டோஸ் வந்து நேரடியாக காமிச்சு பேச முடியலை.
இன்னுமே நிறைய பேர் உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்குறீங்க. எங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான். 2014இல் ஜூன் மாதம் எங்களுக்கு நடந்துச்சு கல்யாணம். இதுதான் எங்களுடைய பொக்கிஷம். இத்தனை வருஷமாக வந்து பொக்கிஷமாக பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டில் கெஸ்ட்டு இல்லை சொந்தக்காரவங்க யாராவது வந்தாங்க அப்படின்னா, ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முத வேலையாக இந்த ஃபோட்டோ கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஒவ்வொரு டைம் பார்க்கும்போது எனக்கு வந்து மேரேஜ் நடந்த மூமெண்ட் எல்லாமே வந்து ஞாபகம் வரும். album ஓப்பன் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு எங்களோட ஃபோட்டோ தான் வந்து இருக்கும். இந்த மேரேஜ் ஆகி 1 வீக்கில் வந்து தனியாக வந்து நாங்கள் வந்து இந்த ஃபோட்டோலாம் வந்து எடுத்தோம். ஹஸ்பண்டோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் எங்களுக்கு மேரேஜ் பத்திரிக்கை, ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே வந்து எடிட் பண்ணி கொடுத்தாங்க. அதனால தான் எங்கள் ஃபோட்டோ வந்து வளைச்சி வளைச்சி எடுத்து அதிகமாக வந்து போட்டிருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது தான் எங்கள் ஃபேமிலி. எங்கள் மாமனார், மாமியார். இங்கிட்டு இருக்கிறது வந்து எங்கள் சித்தப்பா, அண்ணா அவங்களாம். இதெல்லாம் வந்து என் கல்யாணத்துக்காக கட் அவுட் வந்து வச்சுருந்தாங்க. மொதல் நாள் சாயந்தரம் வந்து கோயிலில் போயிட்டு மாப்பிள்ளை அழைச்சிட்டு வர்றதுக்காக கோயிலுக்கு போயிருந்தாங்க. சித்தப்பா சித்தி தான் வந்து அங்கே போயிட்டு அழைச்சிட்டு வந்தாங்க. மாப்பிள்ளை வந்து வந்துட்டார் பார்த்தீங்களா, பர்பிள் கலர் சட்டை போட்டிருக்காரு. இதை வந்து எங்கள் அண்ணன் இந்த சைடில் வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டிருக்குது. மண்டபத்துக்கு அழைச்சிட்டு வரும்போது மண்டப வாசலை வந்து ஆரத்தி வந்து எடுத்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் அவங்க வந்து அந்த அண்ணன் வந்து செட் பண்ணது. அங்கே மதுரையில் எடுத்தோம்னு சொன்னோம்ல, அது மேரேஜ் முடிஞ்சோடனே எடுத்த ஃபோட்டோஸில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து மண்டபத்துக்கு மேலே வரும்போது வந்து எடுத்தது. இது வந்து என்னைய வந்து முதல் நாள் நைட்டு வந்து ரிசப்ஷன் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து என்னை வந்து அழைச்சிட்டு வந்தாங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் மதுரையில் தான் வந்து எடுத்தோமே. இந்த மாதிரி நாங்கள் வந்து தனியாக வந்து ட்ரெஸ் சுடிதார் போட்டிருக்கிறது, சேலை கடைக்கெல்லாம் வந்து அங்கே மதுரையில் எடுத்தது. இது வந்து ரிசப்ஷன் சொன்னோம்னா அன்றைக்கி நைட்டு வந்து எடுத்த ஃபோட்டோஸ் தான் இதெல்லாம். இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்தா நிறைய பேருக்கு வந்து தெரியும். நிறைய பேர் வந்து இருக்காங்க. இந்த மேலே வந்து இருக்கிறது வந்து எங்கள் மாமனார், எங்கள் வீட்டுக்கார், நான், எங்கள் மாமியார், இதான் என் கொழுந்தேன். இங்கே இருக்கிறது வந்து க்ரீன் கலர் சட்டை போட்டிருக்கிறது தம்பி, நடுவில் இருக்கிறது கொழுந்தேன், இவங்க வந்து உங்கள் அப்பா, அந்த ஓரத்தில் இருக்கிறது எங்கள் அண்ணன் தங்கச்சி. மேலே ஓரத்தில் இருக்கிறது வந்து எங்கள் அண்ணன். இந்த சைடில் வந்து இருக்காங்களா பெரிய ஃபேமிலி, அது வந்து சித்தி, சித்தப்பா, தங்கச்சி எல்லாருமே. ஆனால் அந்த கூட்டத்தை விட்டு பிரிஞ்சு வரதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டேன். ஏன்னா நான் அங்கே தான் வந்து வளர்ந்தேனே. அம்மா அப்பா இல்லாமல் ஒத்தையாக வந்து அங்கேருந்து வளர்ந்துட்டு திடீர்னு பிரியம்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் வந்து மொமெண்ட் ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சு. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து கட் அவுட் வச்சுருப்பாங்கள்ல, அதே கட் அவுட் எல்லாத்தையும் வந்து இந்த ஃபோட்டோஸில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. என் சின்ன தங்கச்சிக்கு வந்து அவ்வளோதான் வந்து விவரம் தெரியலை. பெரிய தங்கச்சி, அக்கா நீ போகாத, அக்கா நீ என் கூடயே வந்துரு அப்படின்னு சொல்லி ஒரே அழுகையாக அழுதா. நானும் திரும்பி அவளோட சேர்ந்து தேம்பி தேம்பி அழுதேன். எனக்கு அதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து ஞாபகம் வந்துருச்சு. நாங்கள் வந்து நைட்டு ரிசப்ஷன் முடிஞ்சு மண்டபத்திலே வந்து தங்கிட்டோம். இது வந்து முகூர்த்தத்துக்கு முன்னாடி எடுப்பாங்கல்ல காலையில், அப்போ எடுத்த ஃபோட்டோஸ் தான் இதெல்லாம்.
இவங்க எனக்கு சேலை கொடுத்து காலைல முகூர்த்த புடவை கொடுத்து கூட்டி வந்துட்டாங்க. தாய் மாமா தான் எனக்கு. அவங்க இல்லாமல் மாமனார் வேறையா கூட்டி வந்து எங்கள் இதில் வந்து நிறைய சம்பிரதாயம் வந்து பண்ணுவாங்க. அதான் வந்து பண்ணாங்க. இப்போ வந்து முகூர்த்த புடவை கொடுத்து என்னை அனுப்பிட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து மாலை போட்டு எங்கள் சித்தப்பா கூட்டி வராங்க. கீழே போய் பிள்ளையார் கோயில் இருக்குன்னா அங்கே போய் சாமி கும்பிட்டு எல்லாரும் ஆரத்தி எடுத்துட்டு அப்படியே வந்து மேலே வந்து கூட்டி வந்துட்டாங்க. எங்கள் அண்ணன் வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு பெஞ்சி போட்டு கூட்டி வர்றான். இதான் என் முகூர்த்த புடவை எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போல்லாம் நிறைய விஷயம் வந்து தெரியாதுல்ல. ஆனால் கிட்டத்தட்ட வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து ஒரே இடத்துல வந்து உட்காந்துருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பானைக்கு இந்த குச்சிக்கு எல்லாத்துக்கும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு, அதுக்கப்புறம் தாலி கயிறுலாம் கட்டி, அப்புறம் வந்து நவதானியமெல்லாம் வந்து வச்சு எல்லாமே நிறைய இந்த சம்பிரதாயம் முடியவே வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிடுச்சு. அப்படி இருந்து பொறுத்திருந்து அதுக்கப்புறம் வந்து சித்தி சித்தப்பா அவங்க வந்து எனக்கு வந்து தாரை வார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து மாமனார் மாமியாருக்கு வந்து பாத பூஜை பண்ணாங்க. அப்புறம் நான் வந்து சித்திக்கு சித்தப்பாவுக்கு வந்து பண்ணேன். இப்போ வந்து சரியான மூமெண்ட் வந்து வந்துருச்சு. இதான் என்னோட தாலி கட்டுற மூமெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்தாங்க. நாத்தனாரை வந்து பிஜ்ஜி வந்து போட்டாங்க. அப்புறம் வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு எல்லாமே வந்து கம்மையிலேருந்து வந்து வந்திருந்தாங்க. கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க. இவங்க எல்லாமே வந்து ஹஸ்பண்ட் கூட வேலை பார்க்குறவங்க தான், இன்சார்ஜ் எல்லாருமே. இவங்க வந்து எங்கள் நாத்தனாவும் என் தங்கச்சியும் தான். கல்யாணம் முடிஞ்சோன்னா ஆரத்தியெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து செய்முறை செய்வாங்கள்ல, அதெல்லாம் வந்து செஞ்சாங்க. சும்மா ரேண்டமாக வீடியோ வந்து எடுத்து விட்டேன். இவங்க தான் என் ஃப்ரெண்டோட அம்மா. நான் சொன்னேன் வந்து இருந்தாங்கன்னு கல்யாணத்துக்கு. அவங்க ரேண்டமாக வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோஸ் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப வந்து இவங்க ரொம்ப எங்கால் பண்ணி எல்லாரையும் வந்து காமிக்கலை. அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லாமல் நம்ம வந்து ஆட் பண்ணக்கூடாதுல்ல, அதனால் எங்கள் ஃபேமிலியை மட்டும் காமிச்சிருந்தேன். கல்யாண ஃபோட்டோஸ் யாராவது பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலாய்க்காமல் இருக்கவே மாட்டாங்க. எப்போ நீங்கள் சோபா வாங்குனீங்க அப்படிம்பாங்க. நல்லா கலாய்ப்பாங்க. எங்கே அந்த சோபாலாம் அப்படிம்பாங்க. எல்லாமே வந்து நாங்கள் வாடகைக்கு விட்ருக்கோம், லேண்டுக்கு விட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி நாங்களும் வந்து பதிலுக்கு வந்து பேசுகிறது. இதெல்லாம் விட இன்னொரு ஒன்று வரும் பாருங்க. இங்கே பாருங்கள், ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்களாம். இந்த இருக்கான். எங்கள் பாப்பாட்ட வந்து அம்மா அப்பா கார் வாங்கி வச்சுருக்காங்களாம்மா அப்படின்னு கேட்கும். ஆமாம் கார் வாடகைக்கு விட்டுருக்கோம் அப்படின்னு கலாய்ச்சி தள்ளிடுவாங்கங்க கல்யாண ஃபோட்டோ யார் பார்த்தாலும். அதுக்கப்புறம் வந்து என்ன சாப்பாடு சாப்பிடும் போது எனக்கு வச்சாரே வேட்டு வரமிளகாவை ஊட்டி விட்டாருங்க. எங்கள் இதில் சைவ சாப்பாடு தான் போடுவாங்க. அவர் வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்கிற ஆர்வத்தில் பார்க்காம எனக்கு மிளகா ஊட்டி விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் திரும்பி வந்து ஃபோட்டோஸ் ஆரத்தி எல்லாம் வந்து எடுத்தாங்க. திரும்பி போட்டு குங்குமம்லாம் வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கூட்டி வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஐயா வந்து காஸ்டியூம் வந்து மாற்றிட்டாரு. ஏன்னா அவருக்கு வந்து ஃபேன் சட்டை வேஷ்டி சட்டையோடு இருக்க முடியலையா, அதனால என்னைய மட்டும் அந்த சேலையோடு இருக்க சொன்னாங்க. வீட்டுக்கு வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே வந்துட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பாலும் பழம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்து கொடுத்தாங்க.
இப்படி தாங்க லைஃப்பில் வந்து மறக்கவே முடியாத மொமெண்ட் நிறைய வந்து இருக்குது. கடைசியில் வந்து ஹஸ்பண்ட் நானும் டாடா சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். இதோட ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஃபோட்டோஸ் எல்லாமே இன்ன வரையுமே வந்து நல்லா வந்து பாதுகாப்பாக தான் வந்து வச்சுருக்கேங்க. அப்படியே வந்து நிச்சயதார்த்த ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணுறேங்க பாருங்கள். இது வந்து எங்களுக்கு எப்போ நிச்சயதார்த்தம் நடந்துச்சுன்னா மே 12, அதே 2014 தான் நடந்துச்சு. ஆனால் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கிளியராக வந்து இல்லை. ஆனால் நல்லா இருக்குது. ஆனால் மூஞ்சிலலாம் வந்து வேர்த்தது, பொட்டு அலைஞ்சது எல்லாமே வந்து அப்படியே இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு வந்து நிச்சயதார்த்தம் எப்படி பண்ணாங்கன்னா, சடங்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நிச்சயதார்த்தம் பண்ணாங்க. எங்கள் ஊர் சைடெலாம் எங்கேஜ் அட்டன் பண்ணோம் அப்படின்னா கல்யாணத்துக்கு மொதல் நாள் தான் வந்து சடங்கு வைப்பாங்க. சடங்கு வச்சு அப்போ தான் நிச்சயதார்த்தம் வந்து பண்ணுவாங்க. அதனால வந்து எனக்கு இன்றைக்கி தான் வந்து சடங்கு வந்து வச்சுருந்தாங்க. சடங்கு வச்சு அன்றைக்கி வந்து அப்படியே நிச்சயதார்த்தத்துக்காக சேலை மாலை எல்லாமே வந்து கொடுத்தாங்க. அதுக்கிடையிலே வந்து பத்திரிக்கையை பதிச்சு எல்லாமே வந்து தட்டெல்லாம் மாற்றிக்கிட்டாங்க. எனக்கு ஃபுல்லாமே வந்து அப்போ எங்கள் அண்ணிங்க தான் வந்து மேக்கப் வந்து போட்டு விட்டாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி சேலை இப்போ முன்னாடி கட்டுறது தான் வந்து ட்ரெண்டிங். அதனால் அப்போ வந்து அப்படி வந்து கட்டினாங்க. எங்கள் அப்பா பேக்கரியில் வேலை பார்த்தாங்கன்னு சொன்னோன்னா அவங்க வந்து 10 கிலோ கேக் வந்து கொண்டாந்து கொடுத்தாங்க. நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து கேக்கெல்லாம் வந்து ஊட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்து வந்து நைட்டு ஃபோட்டோலாம் வந்து எடுத்தாங்க. இப்படி தான் வந்து ஃபங்க்ஷன் வந்து போணுச்சு. ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். நிச்சயதார்த்த ஃபோட்டோவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் சாப்பிட்டு அவங்கள வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஃபேமிலி எல்லாருமே வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ரிசப்ஷன் அன்றைக்கி தான் நாங்கள் வந்து பார்த்தோமே. தெரிஞ்ச மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். ஃபோட்டோஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
மெயினாக என்ன வீடியோ வேணும் அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ தான் நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குற வரை thank you, bye.